வணக்கம். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வந்து ஆங்கில புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற அந்த வேளை ஒரு சிறப்பான நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக இருக்கும். அதாவது இந்த வருடம் வருட கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான் ஆகிய மூன்று நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றது. அதுல முதல்ல பார்த்தோம்னா சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இரவு மணி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆறார். அப்போ ஒரு மூணு மாசம் கும்பராசியிலும் மீதி ஒன்பது மாதங்கள் மீன ராசியிலும் இருந்து பலன்களை தரப்போறார். அடுத்து நம்ம வருட கிரகத்துல முக்கியமானது குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரை மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை ஏழு மணி ஏழு நிமிஷத்திற்கு ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாரார். அப்போ குரு பகவானை பொறுத்தவரை ஒரு அஞ்சு மாசம் ரிஷப ராசியிலும் மீதி ஒரு ஏழு மாதங்கள் மிதுன ராசியிலுமிருந்து பலனை தரப்போறார். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை அதிசார பெயர்ச்சியும் கூட இருக்கிறது. அதாவது அக்டோபர் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு போறார். அந்த அதிசார பெயர்ச்சி நிவர்த்தி எப்ப ஆறுது அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்போ இங்க ஒரு ரெண்டு மாசம் குரு பகவான் கடகராசியிலிருந்து பலனை தரப்போறார். அப்போ அந்த குருவை பொறுத்தவரை அஞ்சு மாசம் ரிஷபத்துல, மீதி அஞ்சு மாசம் மிதுனத்திலையும் இரண்டு மாதங்கள் கடகத்திலையும் இருந்து பலாபலன்களை தரப்போறார். இது அதிசார பலன்களையும் சேர்க்கணும். இதுல ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் நீங்க பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில இருந்து பலனை தரப்போறார். அப்போ குரு பகவானோட பலன் அப்படிங்கிறது மிக மிக மாறுதலுக்குட்பட்டது. அதனால இந்த தடவை எல்லா ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் மாறுகின்ற பலன்களாகத்தான் இருக்கும். நல்லது கெட்டது, சாதக பாதகம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் மார்ச் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ராகு பகவான் மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். அதே நேரத்துல கேது பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆகவே இந்த அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை போல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவ்வளவு ரொம்ப ட்ரையா இருக்காது. கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். சந்தோஷங்கள் அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இருபத்தஞ்சு ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி இயற்கை சீற்றம் கூட வெகுவாக குறைகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம எதிர்பாராத புயல், மழை எல்லாமே இந்தியாவை சுத்தி சுழட்டி அடிச்சிச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம ரெகுலரா வருகின்ற அந்த அந்தந்த சீசனுக்கு ஏற்ப குறைந்த மழை தான் வரும். பெரிய புயல்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே மாதிரி நிமோனியா போன்ற சில எதிர்பாராத வியாதிகள் காரணமே தெரியாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அங்கங்கேயும் இருக்கு. கொரோனாவோட தொடர்ச்சியாக நீச்சமாக அங்க இங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் வருது. அதாவது ஜுரம் வந்து பொதுவா ரெண்டு மூணு நாள் இருக்கும் அப்படின்னா பத்து நாள் வரைக்கும் ஜுரம் இருக்கிற ஒரு சூழ்நிலை. அது டெங்கா இருக்கும் அல்லது மலேரியாவா இருக்கும். அந்த மாதிரி மாறுகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம். அதுக்கு மிக முக்கியமா சனி பகவானோட வக்கர நிலையும் குரு பகவானோட வக்கர நிலையும் காரணமா இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள் வெகுவாக குறையும். எல்லாருக்கும் தலைவலி அதெல்லாம் வரத்தான் செய்யும். பட் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படாத பாடு, காரணமே தெரியாம கஷ்டப்பட்ட ஒரு கஷ்டமான நிலைமை இருக்காது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவோட ராசி அப்படின்னா மகர ராசி. அந்த மகர ராசிக்கு சனி பகவான் மூணாவது இடத்துல அற்புதமா இருக்கார். ரெண்டாவது இடத்துல ராகு பகவான். அதே மாதிரி மகர ராசிக்கு ஆறாவது இடத்துல கே குரு பகவானும், மகர ராசிக்கு எட்டாவது இடத்துல சு கேது பகவானும் அமர்ந்து பலன்களை தர இருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட சிறப்பான பலன்களாகத்தான் கண்டிப்பா இருக்க போறது. அப்போ இந்தியாவில் மழை, சீதோஷ்ணம், புயல், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வெகுவாக குறையும். அரசியல்ல இருக்கிற குழப்பங்கள் வெகுவாக குறைந்து ஒரு நிம்மதியா ஒரு ஸ்மூத்தா போற ஒரு சூழ்நிலை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியாவுக்கும் சரி மற்ற தனிப்பட்ட நபர்களுக்குமே ஓரளவுக்கு நன்மைகளை அதிகமாக தர்ற மாதிரி தான் இருக்கும். இந்தியாவோட மதிப்பு வெளிநாடுகளில் கொஞ்சம் அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இந்தியாங்கிறது ஒரு ஆச்சரியமாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்தியாவோட பல சாதனைகள் வெளியே பேசப்படுகின்ற ஒரு கட்டத்தை பார்க்கலாம். வெளிநாட்டில் இருக்கிற பல இந்தியர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியாவுக்கு மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்கும் எப்படி பட்ட பலன்களை தரப்போறது அப்படிங்கிறத தனித்தனியா அந்தந்த ராசிக்கு பார்க்கலாம். வாங்க போலாம். அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்பது கொஞ்சம் விசேஷமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற இருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த பெயர்ச்சிகளானது இந்த வருடம் முழுவதுமாக இரண்டு விதமான பலன்களை தருகின்ற அமைப்பில் இருக்குது. இப்போ சனின்னு எடுத்துட்டோம்னா மிதுன ராசிக்கு சனி பகவான் ஒன்பதாவது வீட்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் பத்தாவது இடத்துக்கு போயிடுவார். அப்போ சனி ஒன்பது பத்தில் இருந்து பலாபலன்களை தருவார். மூணு மாதம் ஒன்பதாவது வீட்லேயும் ஒன்பது மாதம் பத்தாவது வீட்லேயும் இருந்து பலன்களை தருவார். குருன்னு எடுத்துட்டோம்னா குரு பன்னெண்டாவது வீட்டில் ஒரு அஞ்சு மாதம், அதுக்கப்புறம் ஏழு மாதங்கள் ஜென்ம ராசியிலே மிதுன ராசியிலேயே இருந்து பலன்களை தர இருக்கிறார். அதே மாதிரி ராகு பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் அஞ்சு மாதமும் ஏழு மாதங்கள் ஒன்பதாவது வீட்லேயும் இருந்து பலன்களை தரப்போகிறார். கேது பகவான்னு பார்த்தீங்கன்னா ஐந்து மாதங்கள் நாலாவது வீட்டில் இருந்து பலனை தருவார். அதுக்கப்புறம் ஒரு ஏழு மாதம் மூணாவது வீட்டில் இருந்து பலன்களை தர இருக்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகள் இந்த மாதிரியான சூழ்நிலையில் எந்த ராசியாக இருந்தாலும் பன்னெண்டு ராசியாக இருந்தாலுமே ஒரு கலப்படமான பலன்களைத்தான் தரப்போகிறது. ஏன்னா சில காலம் கொஞ்சம் பாதகமான பலனை தந்தாலும் சில காலம் அது நன்மையான பலன்களை தரப்போகிறது. அந்த பெயர்ச்சிகள் மூணும் பெயர்ச்சிகள் ஆறதுனால ஒரு எல்லா ராசிக்குமே ஒரு யோகமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ராசிக்கு இந்த வருடம் முழுவதுமாக யோக பலன்கள் வரும் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அதை தவிர இந்த பெயர்ச்சி பலன்கள் ஒரு இருபதுலேருந்து நாற்பது சதவீதம் பலிதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியோட பலன்கள் அந்தந்த ஜாதகருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கின்ற கிரக அமைப்புகள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலாபலன்களை தரும். அப்போது இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் தனிப்பட்ட ஜாதகரோட அமைப்பின்படி கொஞ்சம் மாறுதலுக்கு உட்பட்டது. இப்போ மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வீட்டில் இருந்த குரு பகவான் ஒரு அஞ்சு மாதம் பன்னெண்டாவது வீட்டில் இருந்து கொஞ்சம் விரைய செலவுகளை பண்ணியிருப்பார். அவர் வந்து ஜென்ம ராசிக்கு வரார். பன்னெண்டாவது வீட்டில் இருக்கும்போது குரு பகவான் கொஞ்சம் சுப விரயங்களை ஏற்படுத்தியிருப்பார். வீடு வாங்கிறது, நகை வாங்கிறது, நிலம் வாங்கிறது, அல்லது ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது போன்ற விஷயங்களை குரு பகவான் செய்து தந்திருப்பார் மிதுன ராசியை பொறுத்தவரை. இல்லை இன்னும் சொல்லப்போனால் வீடு வாங்கும்போது நம்ம ஒரு பட்ஜெட்டு போட்டிருப்போம், அந்த பட்ஜெட்டை மீறி செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். இது ஒரு மொதல் அஞ்சு மாதம் மே மாதம் வரைக்கும். பதினாலாம் தேதி மே குருவானவர் பயிற்சியாகி மிதுன ராசிக்கே போயிடுறார். மிதுன ராசியிலே ஜென்ம ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ஜாதகருக்கு கொஞ்சம் உடல் ரீதியாக பிரச்சனைகளை தருவார். குரு பகவான் ஜென்ம ராசியில் இருந்தால் பெரிய அளவில் நன்மைகள்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த குருவோட பார்வை மிக அற்புதமான இடங்களில் விழுறது தான் ஜென்ம ராசியோட முக்கியமான பலன், சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில் இருக்கிற குரு பகவானோட பார்வை ஐந்தாவது வீடு, ஏழாவது வீடு மற்றும் ஒன்பதாவது வீட்டில் விழுது. எல்லாமே மிக முக்கியமான ஒரு இடம். இப்போ லக்னத்தில் ராசி அப்படின்னு சொன்னோன்னா ஜாதகருடைய சிந்தனை, ஜாதகருடைய மனநிலை, இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போது ஜாதகர் ஜென்ம ராசியில் குரு பகவான் இருக்கும்போது தடங்கல்களை ஏற்படுத்தினாலும் அந்த குரு பகவான் ஜாதகரை நேர்மையான பாதையில் செல்றதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். தப்பு செய்ய அவ்வளோ எளிதாக அலோவ் பண்ண மாட்டார். அப்போது குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கும்போது நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, முயற்சிகள் ஓரளவுக்கு முயற்சிகள் ஓரளவுக்கு தடைப்படத்தான் செய்யும். அதே மாதிரி ஐந்தாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால, ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், காதலை பற்றி சொல்லுகின்ற இடம். இந்த இடத்துல குருவோட பார்வை உயர்துங்கிறது காதல் வெற்றி பெறலாம். சில பேருக்கு காதல் அனுபவங்கள் சந்தோஷத்தை தரலாம். பூர்வீக சொத்து, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கு சாதகமாக முடியலாம், அல்லது அந்த வழக்கு ஏதாவது ஒரு வகையில் முடிவுக்கு வரலாம். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது நம்முடைய பணம் வக்கீலுக்கோ அல்லது தேவையில்லாத செலவீனங்களை தரக்கூடியதாக இருக்கும். அது ஒரு முடிவுக்கு வரும்போது லாபமோ நஷ்டமோ ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அப்போ இந்த குரு பகவான் ஐந்தாவது வீட்டை பார்க்குறப்போ பல சகல விதத்திலும் நன்மைகளை தரும். இப்போ காதலிக்கிறவங்களுக்கு கூட அந்த காதல் சில பிரச்சனைகளை பிரச்சனைகளில் ஆரம்பித்து சுபமாக முடிகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். அதே மாதிரி திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார் குரு பகவான். ஏன்னா குரு பகவான் ஐந்தாவது வீட்டை மாத்திரம் பார்க்கல, ஏழாவது வீட்டையும் பார்க்குறார். ஏழுங்கிறது கலத்தரஸ்தானம், கணவன் மனைவி மற்றும் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நண்பர்களை பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம். ஆகவே கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். ரெண்டு பேரோட அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கின்ற தன்மை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நண்பர்களோட உதவி, கணவன் மனைவியை சார்ந்தோ மனைவி கணவனை சார்ந்தோ பல விஷயங்களையும் செய்வது, ஒருத்தருக்கு ஒருத்தர் முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள், அதாவது வாழ்க்கை துணை மட்டுமல்லாமல் நம்மளோட தொழிலில் துணை கூட்டாளி, அவர்களோட நம்ம பார்ட்னர்ஸ் நமக்காக உழைக்கக்கூடிய தன்மையை பார்க்கலாம். ஆகவே இந்த ஏழாவது பார்வை மிக சிறப்பான பார்வை. அதுக்கடுத்து பாக்யஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்பதாவது வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். ஒன்பதாவது வீட்டை ப குரு பகவான் பார்க்கறதுனால அதிர்ஷ்டங்களை அள்ளி தருவார். தந்தையாருடைய ஆலோசனை, தந்தையாருடைய வழிகாட்டுதல் படி நம்ம வாழ்க்கையில் முன்னேறுகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். குழந்தைகள் தந்தையாருக்கு மதிப்பு தருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஒன்பதாவது வீட்டை குரு பார்க்கறதுங்கிறது ரொம்ப சிறப்பானது. மே மேல் படிப்புக்காக காத்திருக்கின்ற மாணவர்களுக்கு மேல் படிப்பு அமையும். நம்ம நினச்ச காலேஜ் கிடைக்கும். வெளிநாடு போய் படிக்கிற வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதிரி சகல விதத்திலும் குருவோட பார்வை மிதுன ராசி அன்பர்களுக்கு நன்மைகளை அள்ளி தரப்போகிறது.
மிதுன ராசியோட அதிபதி பார்த்தா புதன், படிப்புக்கு காரகன் அவர் தான். ஆகவே படிப்பு சம்பந்தமான பல நன்மைகளை இந்த காலகட்டத்தில் குரு பகவானோட பார்வை பெற்றுத்தரும். நினச்ச காலேஜ் கிடைக்கிறது மாத்திரம் இல்லை, நினச்ச மதிப்பெண்கள் பெற்று நிற மிகவும் திறமையாக வெளியே வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட காலமாக கொஞ்சம் கவனச்சிதைவோடு படிக்காதவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் ஒன்பதாவது வீட்டிலையும் பத்தாவது வீட்டிலையும் இருந்து பலன்களை தரப்போகிறார். ஒன்பதாவது வீடு பாக்கியஸ்தானம், சனிக்கு அவ்வளோ பெரிய நன்மைகளை தருகின்ற இடம் அல்ல. அப்போது அந்த ஒன்பதாவது வீட்டில் ஒரு மூணு மாதம் இருந்துட்டு மீதி ஒன்பது மாதங்கள் பத்தாவது வீட்டில் இருக்க போகிறார். ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பத்தாவது இடத்துல ஜீவனக்காரகன் சனி பகவான் சஞ்சாரம் செய்வது ஒரு விதமான கலப்படமான பதிலை தரும். காரகோ பாவநாசம்ங்கிற வகையில் சில கெடுதல்களை தரும். என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம ஒரு மந்தமாக வேலை பார்க்குற ஒரு சூழ்நிலை இருக்கும். வேலை பழு அதிகமாக இருக்கும். ரொம்ப கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம நமக்கு வர வேண்டிய பணம் சரியான நேரத்தில் வராது. இன்னும் பன்னெண்டாவது அதை ப பத்தாவது வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது ஒரு விதமான வேலையில் ஒரு மன அழுத்தம் இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வேலையில், நம்ம போனோமா வேலை பார்த்தோமா பணத்தை பார்த்தோமா அப்படின்னு வர முடியாது. எதை தொட்டாலுமே சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்தை பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஊழியர்கள் ஏதாவது விதத்தில் எதிர்ப்பு காட்டுகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். அவங்களோட ஒத்துழைப்பு பரிபூரணமாக பரிபூரணமாக கிடைக்காத ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் மிதுனராசி என்பர்கள் அவங்களோட வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாமல் அதிகப்படியான முயற்சிகளை பண்ண வேண்டாம். நம்ம இப்போ அதோட போக்கில் போனீங்கன்னா பல விஷயங்கள் சாதகமாக முடியும். அதே மாதிரி ராகு பகவானோட இருப்பானது பத்தாவது வீட்டில் ஒரு அஞ்சு மாதமோ ஏழு மாதங்கள் ப ஒன்பதாவது வீட்டிலையும் இருந்து பலன்களை தர இருக்கின்றார். மிதுன ராசிக்கு குருவோட வீட்டில் ராகு பகவான் இருக்கும்போது பெரிய அளவில் பாதகமான பலன்கள்லாம் வராது. ஒரு சொகுசான வாழ்க்கை அமையும். ஏன்னா ராகு பகவான் பத்தாவது வீட்டில் இருந்தால் ஒரு என்ன சொல்லுவாங்க, ராஜ மரியாதையோட கொஞ்சம் ரொம்ப லெத்தார்ஜிக்காக இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
சொகுசான வாழ்க்கையை பார்க்கலாம். அதே ராகு ஒன்பதாவது வீட்டுக்கு வரும்போது சின்ன சின்ன எதிர்பாராத தந்தையாருடன் சின்ன சின்ன விஷயங்கள், கருத்து வேறுபாடு, அல்ல அதே நேரத்தில் தந்தையாரிடமிருந்து எதிர்பாராத பண உதவி, இப்படி எல்லாமே எதிர்பாராத விஷயங்களாக ராகு பகவான் தருவார். எப்பவுமே ராகு பகவான் அப்படின்னா பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லலாம். பல விஷயங்கள் பிரம்மாண்டமாக நடத்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆனால் நம்மளோட ஆசைகள் பிரம்மாண்டமாக இருக்கும். நம்மளுடைய சக்தியை மீறி ஆசைகள் படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் கேது பகவானை பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு நாலாவது வீட்டில் ஒரு அஞ்சு மாதமும் மூணாவது வீட்டில் ஒரு ஏழு மாதமும் இருக்கார். நாலாவது வீட்டில் இருக்கும்போது ஆன்மீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது ஆன்மீக வழிபாட்டு ஏதாவது சுற்றுலா போகிறது, நீண்ட நாட்களாக மனசில் தேக்கி இருக்கிற குலதெய்வ வழிபாடு, படிப்பில் சின்ன சின்ன தடைகள், நிலம் வாங்கிறது வீடு வாங்கிறதுல ஏதாவது சின்ன வில்லங்கங்கள், இதெல்லாம் இந்த கேது பகவான் நாலாவது வீட்டில் இருக்கும்போது தருவார். அதே மூணாவது வீட்டுக்கு வரும்போது மூணு ஆறு பதினொன்று ராகு கேதுவுக்கு சிறப்பான இடங்கள். முயற்சி ஸ்தானம், துணிவு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு இடம். சகோதரர்களிடமிருந்து மிகப்பெரிய அளவில் உற்சாகமான ஒத்துழைப்பு கிடைக்கின்ற இடம். குறிப்பாக ஐடி அல்லது தொலைத்தொடர்பு கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் படிக்கின்ற மாணவர்களாகட்டும் வேலை பார்க்கிறவர்களாகட்டும் நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற அல்லது ஒரு ஒரு திறமையை வெளிப்படுத்துகின்ற காலகட்டமாக இருக்கும். ஆகவே கேது பகவான் மூணாவது வீட்டில் சஞ்சாரம் செய்வது மிக சிறப்பான ஒன்று தான். அதே மாதிரி நம்ம ட்ரேடிங்கில், அதாவது பங்கு சந்தையில் பணம் போடுறது, இதெல்லாம் லாபமாக முடிகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் மிதுனராசி என்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக மிக சிறப்பானதாக இருக்கும். பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லைன்னா அப்பப்போ கொஞ்சம் ரொம்ப சந்தோஷப்படாத அப்படின்னு தலையில் குட்டுற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அதுவும் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுனராசி என்பர்களுக்கு அமக்களமாக இருக்கப் போகிறது. சந்தோஷமாக மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான காலத்தை எதிர்நோக்கியிருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.